வணக்கம், இது Samayal Singapore. இன்றைக்கி நம்ம idli dosa கூட தொட்டுக்கையாக வச்சு சாப்பிட சுவையான தக்காளி கடலைப்பருப்பு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஒரு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சட்டி சூடானோன்னே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானோன்னே ரெண்டு நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை போட்டுட்டு கால் டீஸ்பூன் அளவு உப்பு போட்டு வதக்கிக்கணும். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு பத்து காஞ்ச மிளகா போட்டுட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி வேக வைக்கணும். அப்போ தான் அந்த மிளகா வாசனை எல்லாம் போகும். மிளகா வாசனை போன பிறகு நாலு டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு போட்டுட்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி வேக வச்சுக்கணும். கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். நறுக்கி வச்சிருக்க மீடியம் சைஸ் நாலு தக்காளியை போட்டுட்டு கால் டீஸ்பூன் அளவு உப்பு போட்டு வதக்கிக்கணும். அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக வதங்கும். தக்காளி நல்லா வதங்கின பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மசாலாவை நல்லா ஆற வச்சுக்கணும். ஆறின மசாலாவை மிக்சி ஜாரில் மாற்றிட்டு பல்ஸ் மோடில் வச்சு பத்து செகண்ட் அரைக்கணும். அதுக்கப்புறம் ஸ்பீட் ஒனில் ரெண்டு நிமிஷம் வச்சு அரைக்கணும். அப்படி பல்ஸ் மோடு இல்லைன்னா ஸ்பீட் ஒன்லேயே ரெண்டு நிமிஷம் வச்சு அரைச்சிட்டு ஸ்பீட் ரெண்டில் ரெண்டு நிமிஷம் அரைக்கணும். ஸ்பீட் மூணில் ரெண்டு நிமிஷம் அரைக்கணும். ஸ்பீடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றிட்டு நம்ம சட்னியை அரைச்சிக்கணும். தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அரைச்சிக்கணும். கொர கொரன்னு வேணால் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இல்லை நைஸாக வேணும்னா சட்னியை நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். ஒரு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் சட்டி சூடானோன்னே நாலு டீஸ்பூன் அளவு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானோன்னே கால் டீஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கணும். கடுகு பொரிஞ்ச பிறகு கால் டீஸ்பூன் அளவு கருப்பு உளுத்தம் பருப்பு போட்டுக்கணும். ரெண்டு கொத்து கறிவேப்பிலை போட்ட பிறகு நம்மளோட தாளிப்பு தயாராகிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடணும். அரைச்ச சட்னியை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கணும். ஏற்கனவே தாளித்து வச்சுருக்க தாளிப்பை எடுத்து இந்த சட்னியில் ஊற்றிட்டு ஒரு கரண்டியை வச்சு கலந்துட்டா நம்மளோட தக்காளி கடலைப்பருப்பு சட்னி தயாராகிட்டு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Samayal Singapore ரெசிபீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Samayal Singapore சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.